தனுசு ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். உங்களுக்கு இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்தது போல் இந்த ஒரு நாள் கட்டாயம் உங்களுக்கு அமையும். உற்சாகத்துடன் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது உங்களை தேடி வரும். உங்கள்கிட்ட இந்த ஒரு பழக்கம் மட்டும் இருக்கவே கூடாது. நீங்க காசு உங்கள்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்க கேட்டவங்களுக்கு அப்படியே நீங்க வாரி வழங்கிடுவீங்க. ஆனா உங்களுக்கு அடுத்து தேவை இருக்கா தேவை இல்லையா, திடீர் செலவுகள் ஏதாவது ஏற்பட்டா என்ன செய்வது அப்படின்னு நீங்க எதையுமே பொருட்படுத்த மாட்டீங்க. பொருட்படுத்தாம நம்மகிட்ட கேட்டு வந்தவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுத்துடணும். அவன் நமக்கு திருப்பி அந்த காசை தாரான் தரல, அது வேற விஷயம். இருந்தாலும் நம்மளை நம்பி வந்துட்டான், அவனுக்கு நம்ம கொடுக்காம இருந்தா அது நல்லா இருக்காது அப்படின்னு சில யோசனைகள் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இதனால இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு கையில் இருக்கிற பணமானது தேவையான பணம், அதுவும் உங்களுக்கு தேவை படுகின்ற பணத்தை நீங்க கையில வச்சிருப்பீங்க. உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது ஒருவர் உங்கள்கிட்ட வந்து பணத்தை கேட்பாங்க. அந்த ஒரு நேரத்துல நீங்க பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வெளியில உங்க கையிருப்புக்கு வச்சிருந்த அந்த பணமானது கரைஞ்சிரும். கரைஞ்சது மட்டும் இல்லாம அடுத்த திடீர் செலவுகள் ஏற்படும் பொழுது நீங்க உங்க பக்கத்துல தெரிஞ்சவங்களையோ இல்லைன்னா மற்ற யார்ட்டையாவது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். அதே போல இந்த ஒரு நாளில் தாய் மாமன் வழியில் செலவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தாயின் தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இதனால் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். யார் யாருக்கோ நம்ம எவ்வளவோ நிறைவேற்றி கொடுப்போம், ஆனா தாய்க்காண்டி நம்ம நிறைவேற்றி கொடுப்பதற்காண்டி அலைச்சல் தானே இருந்துட்டு போகுது அப்படின்னு எதை படுத்தியும் பொருட்படுத்தாம நீங்க அலைங்க. கட்டாயம் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கும். எனவே இந்த நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு மட்டும் இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். யூகிக்க முடியாத உங்களோட இயல்பு திருமண உறவை பாதிக்காம இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கிடணும். இந்த ஒரு நாள்ல திடீர் திடீர்னு நீங்க எடுக்கிற முடிவுகளினால் நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, அந்த முடிவை நம்ம எடுப்போமா எடுக்க மாட்டோமான்னு. அப்படி நீங்க எடுக்கிற முடிவுகளினால் உங்களுடைய திருமண உறவுகளுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்பட தோன்றுமாம். எனவே அதனையும் நீங்கள் மனதில் வைத்து எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை வீட்டில் பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நன்றாக அமையும். இதை நீங்க தவிர்ப்பது உங்களை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா பின்னாடி நீங்க வருத்தப்பட வேண்டியதா இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் அதை நம்ம அந்த முடிவை எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசித்து முடிவெடுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு பிற்காலத்துல உங்களுக்கு ஆளாக்கிவிடும். உங்களின் பெற்றோர்கள் ஆதரவளிப்பதால் நீதி பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி தீர்ந்துவிட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இந்த ஒரு நாளில் இருப்பார்கள். எனவே எவ்வளவு கடன் பிரச்சனைகளும் எவ்வளவு வெளியிலிருந்து வாங்கியிருந்தாலும் அதை இந்த ஒரு நாளில் உங்களால் கொடுத்து அந்த ஒரு பிரச்சனையை நிதி பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். நண்பர்களுடனும் சரி முதியவர்களிடமும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களை ஆளாக்கிவிட்டு அவர்கள் தப்பி சென்று விடுவார்கள். எனவே புதியவர்களிடம் பழகும் போதும் சரி உங்களுடைய கூட இருக்கிற நண்பர்களுடன் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இந்த ஒரு நாளில் நீங்கள் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது.
இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பெயரை ஒருவர் உங்க கூட இருக்கிறையே கூட இருக்கிற ஒருவரே உங்களுடைய பெயரை இந்த ஒரு நாள்ல கெட்டுப்போக வைப்பதற்காக ஒரு முயற்சியை வந்து எடுப்பாங்க. எனவே அதனையும் நீங்க தெரிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று உங்கள் குழந்தை பருவத்தில் நீங்கள் விரும்பிய எல்லாவற்றையும் செய்ய விரும்புவீர்கள். அதனை போல உங்களுடைய குழந்தைகளும் இந்த ஒரு நாளில் உங்கள்கிட்ட எது கேட்டாலும் அதை நீங்க வாங்கி கொடுங்க. கட்டாயம் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதை உணர்ந்து அதற்கேற்ற வகையில் நீங்கள் அவர்களுக்கு செய்து கொடுப்பது மிகவும் நல்லது. தினசரி தேவைகளை கவனிக்க தவறினால் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட தொடங்கும். தினசரி உங்களுக்குன்னு சில காரியங்கள் இருக்கும், சில செயல்கள் இருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருங்க. யாருக்காகவும் அந்த ஒரு செயலை நிறுத்தாதீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு நன்மைகள் ஏற்பட்டாலும் சரி, தினசரி உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். கட்டாயம் அதற்கான பலனானது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். உணவு சுத்தம் செய்து வீட்டு வேலை போன்ற விஷயமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் செய்து கொண்டே இருங்க. அதனால மனம் தவறாமல் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டியது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மனிதர்களின் உலகம் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு சிறந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் உங்களுடைய சி உங்களுடைய சிந்தனையை இந்த ஒரு நாளில் பலப்படுத்த முடியும். இந்த ஒரு நாளில் திடீர் திடீர்னு உங்களுக்கு யோசனைகள் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம். தேவையில்லாத முடிவுகளையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் எடுக்கலாம். எனவே எந்த முடிவுகளை எடுத்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுத்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. தனுசு ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களுடன் வீண் விவாதங்களில் இந்த ஒரு நாளில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இந்த ஒரு நாளில் ஏற்படும். உத்திரா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த